Hello guys, welcome back to Krish views. எல்லாரும் ஹாப்பியாக பாசிட்டிவாக இருக்கீங்க நம்புறேன். நான் நம்ம சேனலில் ஆட்டோமோட்டிவ் ரிவ்யூஸ், அதுக்கப்புறம் ட்ராவல் ரிலேட்டடான கண்டென்ட்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருப்பேன். இந்த கண்டென்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டி விட்டுக்கோங்க. இன்ஸ்டாகிராம் சேனல், அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் சேனலுக்குண்டான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து கொடுக்குறேன். அதுலேயும் ஃபாலோ அண்ட் சப்போர்ட் வந்து பண்ண மறக்காதீங்க. எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொரியன் ஆட்டோ மேக்கரான ஹுண்டே ரீசெண்டாக அவங்களோட A segment cross over S U V, அதாவது Hyundai எக்ஸ்டரை வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த செக்மெண்ட்லேயே நல்ல ஒரு சேல்ஸ் வேல்யூம் இந்த வெஹிக்கிள் எடுத்துருந்துச்சு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இப்போ கன்சியூமர்ஸை ஊக்குவிக்கும் வகையில் Hyundai Exter Knight Edition வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வெஹிக்கிளில் வர இம்பார்ட்டண்ட்டான சேஞ்சஸ், அதாவது Hyundai normal எக்ஸ்டருக்கும் Hyundai Exter Knight Editionக்கும் என்னென்ன சேஞ்சஸ் இருக்கு, இதோட பிரைஸ் என்னென்ன வேரி ஆகுது, இதில் என்னென்ன எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு கம்ப்ளீட்டாக இந்த வீடியோ நம்ம வந்து பார்ப்போம். வீடியோ கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்டாக இந்த Hyundai Exter Knight Editionோட price and variant பிரேக்கப்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்த Hyundai எக்ஸ்டரோட பிரைஸ் பத்தி பார்க்க போனா நம்மளுக்கு S X வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா eight lakh thirty eight thousand two hundred rupees ex showroom வந்து ஸ்டார்ட் ஆகுது. டாப் வேரியன்டான S X O Connect dual tone வந்து பார்த்தீங்கன்னா ten lakh forty two thousand eight hundred வரைக்கும் நம்மளுக்கு போகும். டீட்டெயிலான Hyundai எக்ஸ்டரோட வேரியன்ட் அண்ட் பிரைஸ் பிரேக்கப் நான் ஸ்க்ரீன்ல வந்து போடுறேன். இது மூலமா நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. S X and S X optional Connect இந்த ரெண்டு வேரியன்ட்ல மட்டும் தான் நம்மளுக்கு இந்த Hyundai Exter வந்து லான்ச் பண்ண போறாங்க. டீட்டெயிலான வேரியன்ட் அண்ட் பிரைஸ் பிரேக்கப் நீங்க இப்போ ஸ்க்ரீன்ல வந்து பார்க்கலாம். நம்மளுக்கு Exter Knight Editionல கிடைக்கிற இன்ஜின் ஆப்ஷன் பத்தி பார்க்க போனா நம்மளுக்கு ஒரே ஒரு இன்ஜின் ஆப்ஷன் மட்டும் தான் இருக்கும். One point two litre Kappa petrol engine தான் நமக்கு இதுல வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு somewhere around ninety H P of power, அதுக்கப்புறம் one one three newton metre of torque நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு டீசென்டான சைஸ் உள்ள இன்ஜின் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஃபைவ் ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன், அதுக்கப்புறம் five speed A M T gear box இந்த வெஹிக்கிள் வந்து நம்மளுக்கு ஆஃபர் பண்ண போறாங்க. இதுதான் பேசிக்கான வேரியன்ட் அண்ட் பிரைஸ் பிரேக்கப்போட இன்ஃபர்மேஷன். இந்த Exter Knight Edition specific treatments பத்தி வந்து பார்த்தோம். ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிட் பிளேட்ல நமக்கு ரெட் கார்னிஷ் வந்து கிடைக்கும். சைட் பாடி மோல்டிங்ஸ், அதாவது அந்த சைட் சில்ஸ்லாம் பாத்தீங்கன்னா பிளாக் கார்னிஷ் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. என்டையர் அலாய் வீல்ஸோட டிசைன் நமக்கு வந்து மாத்திருக்காங்க. ஃபுல்லா piano black alloy wheels with red out brake calipers நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஷார்க் ஃபின் ஆண்டனா அதுவும் ஃபுல்லா ஒரு கிளாசி பிளாக் யூனிட்ல வந்து இருக்கு. என்டையர் ரூஃப்மே பிளாக் கலர் யூனிட்ல வந்து கொடுத்துருக்காங்க. ரியர் பம்பர் ஸ்கிட் பிளேட்ஸும் நம்மளுக்கு அந்த red ஆக்சன்ட் ட்ரீட்மெண்ட் எல்லாம் வந்து கிடைக்கும். இன்டீரியர்ல வந்து பார்க்க போனா complete black out interior with red treatments வந்து கொடுத்துருப்பாங்க. ஸ்டீரிங் வீல் இருக்க அந்த லெதர் ஆப் ஃபங்க்ஷனாலிட்டி ஃபுல்லா பிளாக்கா வந்து கொடுத்துருக்காங்க. அதுல ஸ்டிச்சிங் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் ஃபுல்லா ரெட் யூனிட்ஸ் நமக்கு வந்து கிடைக்குது. A C vents and A C controllers வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்போர்ட்டியர் அப்பீலுக்காக ஃபுல்லா ரெட் ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சீட்டோட டிசைனும் கம்ப்ளீட்டா வந்து மாத்திருக்காங்க. நைட் எடிஷன் ஸ்பெசிஃபிக் சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல எக்ஸ்டர்ன் ஒரு பிராண்டிங் நமக்கு வந்து கிடைக்கும். அந்த நைட் எடிஷனுக்கு அந்த செக்கர் டிசைன் நம்மளால வந்து பார்க்க முடியும். Complete black out seats with அந்த ரெட் ஸ்டிச்சிங் அரேஞ்ச்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது இன்டீரியரோட பிராக்டிகாலிட்டி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு சூப்பரான பிராக்டிகல் டிசைன் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். எக்ஸ்டீரியர் இந்த பெயிண்ட் ட்ரீட்மெண்ட் எல்லாம் வந்து சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு கிடைக்கிற பெயிண்ட் ஆப்ஷன்ஸ் பத்தி பார்க்க போனா மோனோடோன் கலர் ஆப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு Starry Night, Atlas White, Ranger Khaki, Abyss Black, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா Shadow Grey நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே டுவல் டோன் கலர்ல வந்து பாத்தீங்கன்னா Ranger Khaki with abyss black roof குண்டான அந்த ஸ்பெசிஃபிகேஷன், அதுக்கப்புறம் Shadow Grey with abyss black roof குண்டான specification வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா கலர் வேரியன்ட்டும் நான் சொல்லியிருந்த அந்த ரெட் ட்ரிம்ஸ் வந்து எல்லா இடத்துலயுமே வந்து இருக்கும். ஒரு சூப்பரான ஸ்போர்ட்டியர் டிசைன், ஸ்போர்ட்டியர் பெயிண்ட் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம இந்த வெஹிக்கிளோட ஃபீச்சர்ஸ் பத்தி பார்க்க போனா ஃபர்ஸ்ட் நம்ம சேஃப்டி ஃபீச்சர் வந்து ஆரம்பிச்சிடும். ஸ்டாண்டர்டா six air bag, A B S, E B D, அதுக்கப்புறம் ஒரு வெல் பில்ட் பாடி ஸ்ட்ரக்சர் நம்மளுக்கு Hyundai எக்ஸ்டர்ல வந்து கிடைக்கும். ஒரு சூப்பரான சேஃப்டி உள்ள வெஹிக்கிள் தான் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். Seat belt reminder, three point seat belt அது எல்லாமே நம்மளுக்கு இந்த வெஹிக்கிள் வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் அதர் இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர்ஸ் பற்றி பார்க்க போனால் நமக்கு டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து கிடைக்கும். ஒரு சூப்பரான infotainment screen with Android Auto and Apple CarPlay connectivity நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. மேப் அண்ட் நேவிகேஷன் ஃபங்க்ஷனாலிட்டி இந்த இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்க்ரீனில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏர் கண்டிஷனிங் ஃபீச்சர்ஸ் பற்றி பார்க்க போனால் நம்மளுக்கு fully automatic climate control A C நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட் அண்ட் ரியர் டிஃபாகர் நமக்கு வந்து கிடைக்கும். என்டையர் ஏர் கண்டிஷன் யூனிட்லேயே ஒரு சின்ன டிஸ்பிளே வந்து கொடுத்துருப்பாங்க. அது மூலமா நீங்கள் டெம்பரேச்சர் எல்லாமே செட் பண்ணிக்கலாம். யூஎஸ்பி சி டைப் ஃபங்க்ஷனாலிட்டி எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இன்டீரியர் டிசைனையும் கம்ப்ளீட்டாக அந்த நைட் எடிஷன்லாம் நல்லா ஸ்போர்ட்டியாக வந்து மாற்றிருக்காங்க. இன்டீரியர்ல வேற என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மெட்டல் ஸ்கஃப் பிளேட் நமக்கு வந்து கிடைக்கும். Red footwell lighting நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக என்டையர் டிசைன் லாங்குவேஜுமே ஸ்போர்ட்டியாக மாற்றிருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் இன்டீரியர்ல ப்ராக்டிகாலிட்டி பற்றி பார்க்க போனால் நமக்கு டேஷ் கேம் வந்து இந்த வெஹிக்கிள் கொடுத்துருப்பாங்க. வித் ரெக்கார்டிங் ஆப்ஷன் நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு சூப்பரான க்ளோ பாக்ஸ் வந்து கிடைக்கும். நல்ல ஸ்டோரேஜ் ஸ்பேசஸ், அதாவது டோர் பாக்கெட்ல வாட்டர் பாட்டில் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் ஆகட்டும், centre console cup holder storage space ஆகட்டும், இதெல்லாமே சூப்பராக வந்து கொடுத்துருப்பாங்க. ரியர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி வென்ட்ஸ் வந்து கிடைக்கும். அங்கேயும் சார்ஜிங் சாக்கெட்ஸ், அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டா சீட் கொண்டான அந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் வந்து மாத்திருக்காங்க. கம்ப்ளீட்டா பிளாக் அண்ட் ரெட் அவுட் தீம்ல வந்து கொடுத்துருப்பாங்க. இன்டீரியர் ப்ராக்டிகாலிட்டி இது இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ரியர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு passenger head rest, centre console arm rest, three point seat belts எல்லாமே வந்து கிடைச்சிரும். நல்ல பூட் ஸ்பேஸ் நமக்கு வந்து கிடைக்கும். நல்ல ஸ்பேஷியஸான கேபின் நமக்கு வந்து கிடைக்கும். ஈஸியாக எந்த வித டயர்னஸும் இல்லாமல் இந்த மைக்ரோ எஸ்யூவில நீங்கள் வந்து டிராவல் பண்ணிட்டு போகலாம். நல்ல லெக் ரூம், நல்ல ஹெட் ரூம். ஹெட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிக்குவேட்டா இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அண்டர் சப்போர்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக ஒரு ஃபேமிலி கார்க்கான ஓரியன்டேஷன்ல Hyundai Exter நம்மளுக்கு வந்து முன்னாடி வந்து இருந்துச்சு. இந்த Hyundai Exter Knight Edition வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் ட்ரீட்மெண்ட்ஸ் அதெல்லாமே வந்து கொடுத்து ஒரு சூப்பரான ப்ராக்டிகல் காரை வந்து Hyundai launch பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு பிரைஸ் செக்மெண்ட்டையும் லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இன்னொரு புது வீடியோ உங்களை வந்து மீட் பண்றேன். Until then, bye from Krish views.